இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தீவு அப்படின்றது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீவுங்க. இந்தியாவுடைய Andaman நிலப்பகுதி, Andaman கடற்கரை பகுதியில் இந்த தீவு அமைஞ்சிருக்கு. இந்த தீவோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா NeilIsland அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீவில் நடந்த ஒரு சரித்திர நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இருப்பீங்க Andaman சிறைச்சாலையிலேருந்து கைதிகள் தப்பிச்சு போய் ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்குவாங்க. அது ஒரு கற்பனை கதை இல்லைங்க, உண்மையிலே நடந்த ஒரு விஷயம். 250 கைதிகள் தப்பிச்சு இந்த தீவுக்கு வந்திருக்காங்க. அப்போ நடந்த சம்பவங்களை தான் நம்ம இப்போ என்னன்னு பார்க்க போகிறோம். நீல் ஐலாண்டுன்னு குறிப்பிடக்கூடிய இந்த தீவோடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா, இந்த தீவோடைய அகலம் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க, நீளம் ஒரு 13 கிலோமீட்டர் வரும். ஒரு சிறிய தனித்த தீவு, அடர்ந்த காடு மரங்கள் நிறைந்த தீவாக இந்த தீவு இருக்குது. Andaman உடைய தலைநகரமான போர்ட் பிளேயர்லேருந்து பார்த்திங்கன்னா கடல் வழியாக 70 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த NeilIsland இருக்குதுங்க. இதில் இந்த தீவுக்கு கப்பல் வழியாக நம்ம வந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகும் இந்த தீவை வந்து அடையிறதுக்கு. இந்த தீவில் மக்கள் தொகை அப்படின்றது ஒரு 3500 பேருக்கு மேலே வசிக்கிறாங்க. சில தமிழர்களும் நிறைய பெங்காலி மக்களும் இந்த தீவில் வசிச்சுக்கிட்டு வராங்க. ரொம்ப ரம்மியமான கடற்கரை, அமைதியான, அதாவது இந்த தீவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவமான தீவுங்க. ரொம்ப பசுமையாகவும் அமைதியாகவும் குறைந்த மக்கள் தொகையோடையும் ரொம்ப அற்புதமான தீவாக இந்த தீவு இருக்கும். குறிப்பாக இந்த தீவில் வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட், அதாவது வந்து ஒரு ஆர்ச் இருக்குதுங்க. மலையிலேயே உள்ள ஒரு ஆர்ச் இருக்குது. இந்தியாவிலேயே இந்த இடத்துல மட்டும்தான் அந்த மவுண்ட் ஆர்ச் அப்படின்றது இருக்குது. அந்த ஆர்ச்சையும் நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இங்கே நடந்த கொடுமைகளை பற்றி பார்க்கலாம். Andaman உடைய தலைநகரான போர்ட் பிளேயரில் வந்து பார்த்திங்கன்னா cellularjail அப்படின்னு ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட சிறைச்சாலை இருக்குதுங்க. அந்த சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட 650க்கும் அதிகமான சுதந்திர போராட்ட தியாகிகளை அடைச்சி வச்சு பல கொடுமைகளை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கொடுமைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள் குரூப்பாக ஒரு 250 பேர் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறாங்க. அதுக்கான ஒரு சூழ்நிலையும் ஒரு காலகட்டத்தில் அமையுதுங்க. அந்த டைமில் 250 கைதிகளும் அந்த தீவை விட்டு தப்பிச்சு வெளியில் வர்றாங்க. அதாவது சிறைச்சாலையை விட்டு தப்பிச்சு வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்தவங்க எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கடற்கரை ஓரமாகவே கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டருக்கு மேலே 10 நாளைக்கு மேலே நடந்தே சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு வந்து ஒரு இடத்துக்கு சேர்ந்துருக்காங்க. அந்த இடத்துல இருந்து தெரியக்கூடிய ஒரு சிறிய தீவு தான் இந்த NeilIsland அப்படின்றது. அதாவது இவங்க 150 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து உடல் சோர்வோடு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதன் பிறகு இவங்க கண்ணுக்கு இந்த தனி தீவு கண்ணுக்கு பட்டிருக்குது. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தனி தீவுக்கும் அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கும் பார்த்திங்கன்னா நடுவில் கடல் ஒரு 6 கிலோமீட்டருக்கு கடல் தாங்க இருந்திருக்குது.
250 பேரும் கடலில் குதித்து நீந்தி வந்திருக்கிறாங்க. நீந்தி வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் கடல்லையே வந்து நீந்த முடியாமல் இறந்து போயிடுறாங்க. மீதி உள்ளவங்க கிட்டத்தட்ட ஒரு 160 பேர் 170 பேர் இந்த தீவுக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. மொத்தமாக 170 பேரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீவுக்கு வந்து சேர்ந்தவங்க வந்து ஒரு 85 பேருங்க. கடல் நீரோட்டத்திலேயே அடிச்சுக்கிட்டு போய் இது பக்கத்துலேயே இன்னொரு தீவு இருக்குது. அந்த தீவில் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே அந்த தீவுக்கு போய் சேர்ந்துருக்காங்க. அந்த மாதிரி தப்பிச்சு வந்தவங்களில் சில பேர் கடலுக்குள்ளேயே இறந்து போகவும், சில பேர் வந்து இந்த தீவுக்கும் இதுக்கு பக்கத்தில் உள்ள தீவுக்கும் போய் சேர்ந்துருக்காங்க. அதே டைமில் ஆங்கிலேயர்கள் தப்பிச்சு போன கைதிகளை ரொம்ப தீவிரமாக போர்ட் பிளேயரை சுற்றி தேடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் 25 நாளைக்கு மேலே அவங்க தேடியும் அவங்களால சுதந்திர போராட்ட தியாகிகளை கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதாவது போர்ட் பிளேயரை சுற்றி உள்ள காடுகளில் சுதந்திர போராட்ட தியாகிகள் கண்டிப்பாக இல்லை அப்படின்றத உறுதி பண்ணதுக்கு அப்புறம் அவங்க இந்த தீவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தீவுகளுக்கு சுதந்திர போராட்ட தியாகிகள் போயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி சின்ன சின்ன தீவுகளுக்கும் போய் தேடி இருக்காங்க. அந்த மாதிரி இந்த தீவுக்கு, அதாவது இந்த NeilIsland அப்படின்ற தீவுக்கு ஒரு மாதம் கழித்து ஆங்கிலேயர்கள் வந்து சேர்றாங்க. இங்கே வந்து சேர்ந்த பிறகு தான் தெரிஞ்சு தப்பிச்சு போனவங்களில் 85 பேர் இந்த தீவில் இருக்காங்க அப்படின்றத உறுதி பண்ணுறாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு போகிறப்ப சில பேர் தப்பிச்சு போகிறாங்க, சில பேரால் நடக்க முடியாமல் சோர்ந்து போய் உட்காந்துருக்காங்க சாப்பாடு இல்லாமல். அப்படி இருந்தவங்கள ஆங்கிலேயர்கள் பாதி பேரை இதே தீவில் வச்சு சுட்டு கொன்றுருக்கிறாங்க. மீதி பேரை இந்த தீவுலேருந்து படகுல ஏற்றிக்கிட்டு மீண்டும் செல்லுலார் ஜெயிலுக்கே போயிருக்காங்க. அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகளுக்கு முன்னாடி மீதி இருந்தவங்க எல்லாருக்கும் தூக்கு தண்டனையை வழங்கியிருக்காங்க. அதன் பிறகு இதுக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய இன்னொரு தீவில் இருக்கக்கூடிய 100க்கும் அதிகமான அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளையும் பிடிச்சி அதில் பாதி பேரை அதே தீவில் வச்சு சுட்டு கொன்றிருக்கிறாங்க. மீதி பேரை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைச்சிட்டு போயிட்டு அதே மாதிரி கைதிகள் முன்னாடி, அதாவது சுதந்திர போராட்ட தியாகிகள் முன்னாடி தூக்கில் போட்டிருக்கிறாங்க. இந்த தீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1943 சுபாஷ் சந்திரபோஸ் வந்திருக்காருங்க. தியாகிகளை வந்து சுட்டு கொன்ன இடம், அவங்க தப்பிச்சு போன இந்த தீவை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே வந்திருக்காரு. இந்த தீவுக்கு நீல் ஐலாண்டுன்னு இப்போ பேர் இருந்தாலும் சுபாஷ் சந்திரபோஸ் இந்த தீவுக்கு வந்து ஒரு மகத்துவமான தீவு அப்படின்னு பேரை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி இந்த தீவுக்கு பக்கத்தில் 100க்கும் அதிகமான சுதந்திர போராட்ட தியாகிகளை பிடிச்சு கொன்ன அந்த தீவுக்கு வந்து சுபாஷ் சந்திரபோஸ் தியாகிகளின் தீவு அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாருங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த தீவில் வந்து மக்களே கிடையாது. 1975க்கு பிறகு தான் இந்த தீவுக்கு மக்கள் குடியேற்றம் அப்படின்றது வந்திருக்கு. இந்த தீவுக்கு இப்பையும் பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 50 பேர் அவ்வளோதான் வருவாங்க. ரொம்ப தனித்துவமான அமைதியான இந்த தீ Andaman லேயே ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு தீவாக இந்த தீவு இருக்குங்க. Andaman இல் நீங்கள் எந்த இடத்துக்கு டூரிஸ்ட்டாக வந்து போயிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தீவை Andaman இல் உங்களால் பார்க்க முடியாது.
அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான மரங்கள், அழகான கடற்கரைகள், ரம்மியமான காட்சிகள் இருக்கும். Andaman க்கு நீங்கள் சுற்றுலா வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த NeilIsland அப்படின்ற தீவை பார்க்க தவறிடாதீங்க. ஏன்னா Andaman வர்றவங்க பாதி பேர் வந்து டைம் பத்தாமல் இந்த மாதிரி முக்கியமான தீவுகளை பார்க்க முடியாமல் திரும்பி போயிடுறாங்க. Andaman லேருந்து அதாவது 3.5 மணி நேர பயணத்தில் இந்த நீல் ஐலாண்டை வந்து அடைஞ்சிடலாங்க. Andaman வர்றவங்க கண்டிப்பாக இந்த நீல் ஐலாண்டை வந்து பார்த்துருங்க.
இந்த தனிமையான தீவு, யாருமே ஆளே இல்லை இங்கே. இங்கே நம்ம மட்டும்தான் இருக்கோம் இப்போதைக்கு. இவ்வளோ பெரிய தீவில் பாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் இது. இந்த இடம்ன்றது கார்னர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. யாருமே கிடையாது இங்கே. ஒரே ஒரு அண்ணன் மட்டும் கடலுக்குள்ளே போய் தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தார் இவ்வளோ நேரம். இப்போ தான் வெளியில் வர்றாரு. எதுவும் பிடிச்சிட்டு வர்றாரா இல்லை சும்மா வர்றாரான்ட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து 2 பீச், முக்கியமான பீச் வந்து 3 பீச் இருக்குது. அதில் வந்து இந்த கார்னர் பாயிண்ட் பீச் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சன்செட்டுக்கு வந்து ஃபேமஸான இடம். சன்செட் வந்து இந்த தீவுலேருந்து க்ளீனாக தெரியும் இங்கே வந்து உட்காந்து பார்க்குறதுக்கு. அதனால் வந்து சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய டூரிஸ்ட் எல்லாருமே இந்த பீச்சுக்கு வந்துடுவாங்க. வந்தாலுமே ஒரு பெரிய கூட்டம் இருக்காது, ஒரு 50லேருந்து 100 பேருக்குள்ளே இருப்பாங்க. எல்லாம் தனித்தனியாக இருப்பாங்க. அதே மாதிரி விடிய காலையில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நிற்கிறோம் பார்த்தீங்களா, இந்த தீவோட இந்த எண்ட்லேருந்து இதுக்கு ஆப்போசிட் அப்படியே பின்னாடி வந்து ஒரு 13 கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த தீவோட லாஸ்ட்டு வந்துடும். அந்த இடம் வந்து சூரிய உதயம் அங்கே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அங்கேருந்து பார்க்குறப்ப. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து 4:30 மணிக்கெலாம் இங்கே போயிடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து 4:45க்கெலாம் சூரியன் உதயம் ஆயிரும். சூரியன் உதயம் ஆரம்பிச்சிடும். 4:45க்கெலாம் இங்கே போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 5 மணிக்குள்ளே சூரிய உதயம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஆர்ச் ஒன்று இருக்குது. அந்த ஆர்ச் பாயிண்ட்டு நம்ம போய் பார்க்கலாம். இந்த அண்ணன் வந்துட்டார், எதுவும் மீன் வச்சுருக்காருன்னு போய் பார்ப்போம் வாங்க. பையா மச்சிலே மச்சியே मच्छी नहीं है,
है थोड़ा बहुत में।
देखो क्या मच्छी है?
गोबरा, गायना, टिकली।
गोबरा, हाँ, हाँ, ठीक है ठीक है। ये 2 kg है,
नहीं, 1 kg।
1 kg है।
1 kg तो थोड़ा फालतू है।
हाँ, बड़ा मछली है,
बराबर जो बहुत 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 जाएगा तो बराबर।
बोट का है, चलता है। हाँ,
टाइम पास भी हो जाता है, खाने का मच्छी भी आती है।
टाइम पास है। हाँ, आप किधर से आए हैं? ये तमिलनाडु है?
हम इधर क्या
इधर ही है।
यहाँ में जन्म।
हाँ,
इधर ही पढ़ाई लिखाई करा, इधर ही खेती बाड़ी अपना।
हाँ। हाँ।
आपका?
मैं तमिलनाडु, चेन्नई।
चेन्नई गया हम एक बार।
हाँ।
मरीना बीच।
हाँ।
पहला बार, फर्स्ट टाइम Andaman.
हाँ, फर्स्ट टाइम।
अच्छा है, बहुत तो है चेन्नई से तो बहुत जन आते हैं, हमें काम करने के लिए आते हैं।
हाँ, आज 1 o'clock boat है।
1 o'clock government.
HavelockIsland.
Government boat.
हाँ।
अभी बहुत टाइम है।
हाँ।
टाइम है ना अभी भी?
टाइम 10:30.
10:30 है।
16.